சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஒருவருடைய வாழ்க்கை செல்வ வளத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு நாம் நேர்மறை எண்ணங்களில் சிந்திக்கிறோமோ அந்த அளவிற்கு நேர்மையான செயல்களும் செல்வங்களும் நம்மை வந்தடையும். இது நம்முடைய எண்ணத்தை பொறுத்து மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றல்களை பொறுத்தும் அமையும். ஒருவரை சுற்றி எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவர்களின் வீட்டில் தரித்திரம் எப்பொழுதுமே இருக்கும். கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். நாம் நமது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை கூட நேர்மறை ஆற்றல்களாக மாற்றக்கூடிய நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே தரித்திரம் என்பது தலைவாசல் வழியாக ஓடிவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒரு கோவிலுக்கு நாம் செல்லும் பொழுது எந்த அளவிற்கு நேர்மையான எண்ணங்கள் தோன்றுகிறதோ அந்த அளவிற்கு சிலருக்கு அவர்களுடைய வீட்டிற்கு செல்லும் போது தோன்றவே தோன்றாது. அதற்கு முக்கியமான காரணம் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் தான். இந்த எதிர்மறை ஆற்றல்கள் நம்முடைய எண்ணத்தால் மட்டுமின்றி பிறரின் எண்ணங்களால் நமக்கு ஏற்படும் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் இது போன்ற தீய சக்திகளாலும் ஏற்படும். இதனால்தான் வீட்டில் எப்பொழுதுமே கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள், குழந்தை பிரச்சனைகள் என ஏதாவது ஒரு பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டே இருக்கும். எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி, நேர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி, அந்த ஆற்றலானது நம்முடைய தலைவாசலின் வழியாகத்தான் நம் வீட்டிற்குள் வரும். அதனால்தான் பலருமே தங்களுடைய நிலைவாசலில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க செய்யக்கூடிய சில காரியங்களை மேற்கொள்வார்கள். எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டுக்குள் வரக்கூடாது என்பதற்காக பல பொருட்களை நிலைவாசலில் வைப்பார்கள். அதே போலத்தான் அதில் ரொம்பவும் முக்கியமான விஷயம்தான் தலைவாசலில் நாம் ஏற்ற வேண்டிய ஒரு தீபமானது. இந்த விளக்கை ஏற்றுவதற்கு நமக்கு இரண்டு அகல் விளக்குகள் தேவைப்படும். அகல் விளக்கில் ஏற்றுவது ரொம்பவும் எளிமை மற்றும் சிறப்பானது. இந்த அகல் விளக்கை சுத்தம் செய்து கொண்டு அதற்கு சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கை வைப்பதற்கு இரண்டு சிறிய தாம்பாளங்களை எடுத்து சுத்தம் செய்து அதற்கும் சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தாம்பாளத்தின் நடுவே மஞ்சளால் ஒரு கோலத்தை போடுங்கள். சிறிய அளவில் ஒரு பூக்கோலம் அல்லது நட்சத்திர கோலம் போட்டால் கூட போதுமானதுதான். அதற்கு மேலே வேப்ப இலையை நாம் வைக்க வேண்டும். இந்த வேப்ப இலையின் நுனியானது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்க வேண்டும். இரண்டு வேப்ப இலைகளை வைத்து அந்த வேப்ப இலைக்கு மேலே அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை காலையிலோ மாலையிலோ எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு பூஜை அறைக்கு வந்து நரசிம்ம பெருமானை வணங்கி இந்த நவநரசிம்ம மந்திரத்தை ஒருமுறை பக்தியோடு சொல்லுங்கள். ஜுவாலாஹோபில மாலோல ரோதா கார்தண்ட பார்கவாஹ யோகானந்தச்சத்ரவட பாவனோ நவமூர்த்தயः. அந்த நரசிம்ம பெருமானே ஒன்பது ஸ்வரூபங்களாக மாறியதற்கான ஸ்லோகம் இது. ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்லோகம். இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி இதுபோல் நாம் விளக்கை ஏற்ற வேண்டும். இந்த விளக்கானது தினந்தோறும் ஏற்ற முடியவில்லை என்றால் கூட கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ ஏற்றுங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையாக நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாட்டும் இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரமும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை கூட நேர்மறை ஆற்றல்களாக மாற்றுவதோடு வீட்டில் இருக்கும் தரித்திரங்கள் அனைத்தையுமே துரத்தி அடித்துவிடும். அதோடு வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் செல்வங்களும் நிரந்தரமாக தங்கும். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.